நனிநல்லர் வலையொலியின் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் இலக்கிய வரலாறில் சிற்றிலக்கியங்கள். இப்போ சிற்றிலக்கியங்கள் 96. சிற்றிலக்கியங்களில் உலா இலக்கியத்தை பற்றி இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். உலா. இப்போ உலா அப்படின்னா பாட்டுடைய தலைவன் வீதியில் உலா வருங்கால் அவனை கண்டு எழுபருவ மகளிரும் காதல் கொண்டு மயங்கி பாடுவதாக பாடுவது உலா இலக்கியத்துடைய மரபு. இதனை உலாபுறம், பவனி உலா, உலா மாலை, புற உலா என்றும் அழைப்பர். இந்த உலா இலக்கணத்தை பாட்டிய நூல்கள் விரிவாக தருகின்றன. உலா இலக்கியத்தை இரு நிலைகளாக பாகுபடுத்தலாம். ஒன்று முன் எழுநிலை, இன்னொன்று பின் எழுநிலை என்பதை பன்னிரு பாட்டிகள் சுட்டுகின்றது. இப்போ இந்த உலாவில் முன் எழுநிலை அதில் என்னென்ன வரும் பார்த்தோம்னா, குடிநெறி, அவன் நீதிமுறை, மரபு, கொடை, நீராடல், அணி அணிதல், நகர் வரவேற்பு, களிறு முதலியன ஊர்ந்து வருதல் ஆகிய பொருண்மைகளை முன் எழுநிலை. அப்புறம் பாட்டுடைய தலைவன் சிறப்பினை கூறுங்கால் மலை, நதி, நாடு, ஊர், தார், பரி, கரி, கொடி, முரசு, கோள் என்னும் உலா இலக்கியத்தின் சிறப்பித்து பாடப்படும். ரெண்டாவது பின் எழுநிலை. பின் எழுநிலைங்கிறது எழுபருவ மகளிர் விளையாட்டு, தலைவனை காதல் கொள்ளல் போன்றவற்றை கொண்டிருக்கும். இப்போ எழுபருவ பெண்டிர் பார்த்தோம்னா பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம்பெண். பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம்பெண். இந்த உலா இலக்கியம் தொடர்பான கரு தொல்காப்பியத்தில் பாடாந்த நிலை இருக்குது. அந்த நூற்பா பாருங்க. ஊரோடு தோற்றமும் உரித்தன மொழிப, வழக்கோடு சிவனிய வகைமையான அப்படின்னு நூற்பாலே இருக்கும். ஊரோடு தோற்றமும் உரித்தன மொழிப, வழக்கோடு சிவனிய வகைமையான. அந்த வகையில் உலா இலக்கியத்தின் முன்னோடியாக தமிழில் தோன்றிய முதல் உலா இலக்கியம் எதுன்னு பார்த்தோம்னா 9ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட சேரமான் பெருமாநாயனார் இயற்றிய திருக்கைலாய ஞான உலா தான் முதல் உலா நூல். இந்த திருக்கைலாய ஞான உலாவுக்கு ஆதி உலா, தெய்வீக உலா என்ற வேறு பெயரும் உண்டு.
அப்புறம் பார்த்தோம்னா உலா பாடுதல் வல்லவர் யாருன்னா ஒட்டக்கூத்தர். மூவர் உலா தான் ஒட்டக்கூத்தர் பண்ணார். விக்கிரம சோழன், குலோத்துங்க சோழன், ராசராச சோழன் என்ற மூன்று மன்னர் மீதாக பாடப்பட்டதான் அந்த மூவர் உலா. மேற்கொண்டு நிறைய உலா வந்திருக்கு. ஆளுடைய பிள்ளை திருவுலா மாலை, நம்பியாண்டார் நம்பி. ஆளுடைய பிள்ளை திருவுலா மாலை யார் எழுதுனதுன்னா நம்பியாண்டார் நம்பி. ஏகம்பநாதர் உலா இரட்டையர்கள். ஏகம்பநாதர் உலா இரட்டையர்கள். அப்புறம் திருவாரூர் உலா அந்தக கவிராய முதலியார். திருவாரூர் உலா அந்தக கவிராய முதலியார். அதற்கப்புறம் திருக்குற்றாலநாதர் உலா யாருன்னா திரிகூட ராசப்ப கவிராயர். திருக்குற்றாலநாதர் உலா திரிகூட ராசப்ப கவிராயர். சிவந்தெழுந்த பல்லவராயன் உலா படிக்காசு புலவர். சிவந்தெழுந்த பல்லவராயன் உலா படிக்காசு புலவர். அப்புறம் காமராசர் உலா ஆ கு ஆதித்தர். காமராசர் உலா ஆ கு ஆதித்தர். பெரியார் உலா மறையரசனார். தமிழன் உலா அரங்கசாமி. தமிழன் உலா அரங்கசாமி. சொக்கநாதர் உலா தத்துவராயர். சொக்கநாதர் உலா தத்துவராயர். கலைஞர் உலா பாவலர் ஏறு ச பாலசுந்தரனார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உலா கவிஞர் முத்துலிங்கம். நன்றி, வணக்கம்.